வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP solar technology சின்ன சேலம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5HP solar water pump பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கம் நம்ம போட்டுக்கிறோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா 330 வாட்ஸ் பேனலில் 16 பேனலு, அதில் வந்து 8 8 நம்ம 2 செட்டாக போட்டுக்கிறோம். இது நம்ம GI ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணிக்கிறோம். இது போர் பார்த்திங்கன்னா இது வந்து 160 அடி, அவங்க 150 அடி வரையும் அவங்க 5HP motor already இறக்கி வச்சுருக்குறாங்க. EB சர்வீஸ்க்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் லேட் ஆகுங்கிறதுக்காக நம்மளை அப்ரோச் பண்ணி சோலார் போடணும் அப்படின்னாங்க. அது 2.5 இன்ச்சு பைப்பு ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ அதிலே நம்ம சோலார் எடுக்கணுன்னாங்க. சரி, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி 2.5 இன்ச்சு பைப்புக்கு தண்ணி வர மாதிரி போட்டுக்கிறோம். தண்ணியோட அவுட்புட் எப்படி வருதுன்னு இப்போ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா மதியம் 3 மணி அந்த டைமில் இது உங்களுக்கு 2.5 இன்ச்சு தண்ணி வந்துட்டுருக்குது. இப்போ பார்க்குறீங்க. நீங்களும் EB சர்வீஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை ஆயில் இன்ஜின் யூஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாடு முழுசாக பண்ணி கொடுக்குறாங்க. நன்றி.